ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்ற கணியன் பூங்குன்றனார் அவதரித்த மகிபாலன் மாநகரில் மாதந்தோறும் மகளிர் கூடி திருவாசக முற்றோதல் நடத்தி வருகிறார்கள். இந்த ஐப்பசி மாதம் நடைபெற்ற முற்றோதல் நிகழ்வுகளில் சில பதிகங்களை இந்த வீடியோவில் காணலாம் வாங்க.
இல்லான் முனிவர்களாம் 11 கோடி
பிரார்த்தனை வந்து அவங்கவுங்க பிரார்த்தனையை வைக்கலாம். திருப்பெருந்துறையில் அருளியது. திருச்சிற்றம்பலம். கலந்து நின் அடியாரோடு அன்று வாழா கழித்திருந்தே புலர்ந்தே போன காலங்கள் புகுந்து நின்றது இடர்பின்னால் உழன்றே போனேன் உடையானே உலவாயின்ப சுடர் காண்பார் அளந்தே போனேன் அருள் செய்யாய் ஆர்வம் கூற அடியேற்கே. அடியார் சிலருன் அருள் பெற்றார் ஆர்வம் கூற யானகமே முடையார் பிணத்தின் முடிவின்றி முடிவால் அடியேன் மூக்கின்றேன் கடியேனுடைய கடுவினையை களைந்துன் கருணை கடல் பொங்க உடையாய் அடியேன் உலகத்தே போவாதுருக அருளாயே. அருளார் அமுத பெருங்கடல்வாய் அடியாரெல்லாம் பொக்கழுந்த இருளாராக்கை இது பொறுத்தே எய்தேன் கண்டாய் எம்மானே. அருளார் மனத்தோர் உன்மக்கன் வருவான் என்று என்னை கண்டால் பெருளா வண்ணம் உடையாய் பெற நான் வேண்டுமே.
சுடரணையாய் தொண்ட நீர்க்கும் உண்டாங்கள் வேண்டாதொன்றும் வேண்டாது மிக்க அன்பே மேவுதலே. மேவும் உந்தன் அடியாருள் விரும்பி யானும் மெய்மையே பாவி சேரும் கயல் கண்ணா பங்கா உந்தன் அருளும். இன்ப மாக்கடலே கடலே அணைய ஆனந்தம் கண்டாரெல்லாம் கவர்ந்துண்ண இடரே பெருகி ஏசட்டிங்கு இருத்தல் அழகோ அடிநாயேன்.
உடையாய் நீயே அருளுதி என்று
உணர்த்தாதொழிந்தே கழித்தொழிந்தேன்
உணராருளால் இருள் நீங்க
ஜோதி இனிதான் துணியாயே.
தோன்றும் தொண்டர் இடை புகுந்து திணியார் மூங்கில் சிந்தையே சிவனே நின்று தேய்கின்றேன். அடியார் அடியார் உனக்குள்ள அன்பும் தாராய் அருளடிய தனியார் தொல்லை வந்தருளி பாதம் தாராயே.
தலைப்பொன் தாராய் அருள் இன்றியே தந்தாயன்றுன் தமரெல்லாம் அயர்வேனோ அருளால் நின்றனையை திருத்தி வைத்த
சிவலோகா
பேரானந்தம் பேராமை வைக்க வேண்டும் பெருமாளே.
நானோ தோளா துறையொத்தால் நம்பி இட்டால் வாழ்ந்தாயே.
ஊனே உருகி
உனை உணர்ந்தே உருகி பெருகும் உள்ளத்தை கோனே அருளும் காலம்தான் கொடியே என்றோ கூடுவதே.
கூடி கூடி உன்னடியார் குனிப்பார் சிரிப்பார் கழிப்பாராய் வாடி வாடி வழியற்றே வற்றல் மரம்போல் நிற்பேனோ. கூடி கூடி உடையாயோடு கலந்துள்ளொருகி பெருகினக்கு ஆடி ஆடி ஆனந்தம் அதுவே ஆக அருள் கலந்தே. ஆடி ஆடி ஆனந்தம் அதுவே ஆக அருள் கலந்தே.
கொடுவினை நோய் காவாய் உடையாய் கொடுவினையே உழைத்தால் உறுதி உண்டோதான் உமையாள் கணவாய் என்னையாழ்வாய் பிழைத்தால் பொறுக்க வேண்டாவோ விரைசேர் சடையாய் முறையோ என்று அழைத்தால் அருளால் ஒளிவதே அம்மானே உன் அடியேற்கே.
அடியேன் அல்லல் எல்லாம் உன் அகல ஆண்டா என்றிருந்தேன். கொடியேறிடையால் கூறாயம் கோவே ஆவா என்றருளி செடிசேர் உடலை சிதையாது எத்தேகங்கள் சிவலோகா உடையாய் கூவி பணி கொள்ளாது ஒரு தாள் ஒன்றும் போதுமே.
ஒன்றும் போதா நாயேனை உய்ய கொண்ட நின் கருணை இன்றே இன்றி பொய்த்தோதான் ஏழை பங்காய் என்போமே. குன்றே அணைய குற்றங்கள் குணமாம் என்றே நீ கொண்டால் என் தான் கெட்டது இறங்கிடாய் என் தோள் முக்கண் எம்மானே.
ஆனே நோக்கி மணவாளா மண்ணே நெஞ்சேர் மரப்பேத்து ஊனே புகையன் தனை நோக்கி உழல பண்ணு வித்திட்டாய். ஆனால் அடியேன் அறியாமை அறிந்தே நீயே அருள் செய்து கோனே கூவி கொள்ளும் நாள் வென்றென்றுன்னை கூறுவதே.
கூறும் கரணம் எல்லாம் நீ, ஏறும் வகை நீ, திகைப்பு நீ, தீமை நன்மை முழுதும் நீ.
வேறோர் பரிசிங்கொன்றில்லை மெய்மை உன்னை விரித்துரைக்கில் தேரும் வகையன் சிவலோகா திகைத்தால் தேற்ற வேண்டாவோ.
வேண்டி நீ யாதருள் செய்தாய் யானும் அதுவே வேண்டினல்லால் வேண்டும் பரிசுன்றுண்டென்னில் அதுவும் உந்தன் விருப்பன்றே.
அன்றே எந்தன் நாவினியும் உடலும் உடைமை எல்லாமும் குன்றே அணையாய் என்னை ஆட்கொண்டதோரே நொடியிலே. இன்றோர் இடையூர் எனக்குண்டோ எந்தோள் முக்கண் எம்மானே நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமே. நாயில் கடையாம் நாயேனை நயந்து நீயே ஆட்கொண்டாய் மாய பிறவி உன்வசமே வைத்திட்டிருக்கும் அதுவன்றி ஆய கடவே நானோதான் என்னதோ இங்கு அதிகாரம் காய திருவாய் உன்னுடைய கழற்கீழ் வைப்பாய் கண்ணுதலே. கண்ணார் நுதலாய் கழலிணைகள் கண்டேன் கண்கள் களிகூர என்னாதிரவும் பகலும் நான் அதையே எண்ணும் அதுவல்லால் மண்மேல் யாக்கை விடுமாறும் வந்துன் கழற்கே புகுமாறும்
அண்ணா என்ன கடவேனோ அடிமை சால அழகுடைத்தே அழகே பொலிந்தே கடினாயே அதற்றுகின்றேன் உடையானே திகழா நின்ற திருமேனி காட்டி என்னை பணி கொண்டாய்.
புகழே பெரிய மதம் எனக்கு புராண நீ தந்தருளாயே குழகா கோல மறையோனே
கோனே என்னை குழைத்தாயே குழகா கோல மறையோனே கோனே என்னை குழைத்தாயே. மகிபாலன்பட்டியில் நடைபெற்ற முற்றோதலை கண்டு ரசித்த அனைவருக்கும் சிவபெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.